எப்படி அவரை பழக்கம்? உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி,
என்ன பிடிச்சிருந்தது உனக்கு அவர்கிட்ட?
நான் சொன்னா கேட்பேன்.
நீ சொன்னா கேப்பாரா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அவர் அவங்கள யாருன்னா நம்பினாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணா பண்ணலான்னு அந்த ஒரு மனசு.
மூதேவிகளா மூதேவிகளா, உங்களுக்கு வேலை மீறி இல்லையே, வேலை மீறி.
எவ்வளவு
எவ்வளவு நாளா உனக்கு அவரை தெரியும்?
இப்போ ஒரு வருஷமா தெரியும்.
ஒரு வருஷத்துல இவ்ளோ கண்டுபிடிச்சிட்டே அவர்கிட்ட இருக்கிறது குணங்கள். எங்களுக்கெல்லாம் பத்து வருஷம் ஆச்சு புருஷனோட வாழும்போது அவரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு.
இப்ப என்னடா செய்யுற?
அதுக்கு வேணும் பிறந்ததுல இருந்தா பழக முடியும்.
ஒரே அடியில நீ என்ன ஆவ தெரியுமா? நீ
ம்
பிறந்ததுல இருந்தேவா பழக முடியும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அவர்தான் என் உயிரை, அவர் இல்லாம வாழ முடியாத ரேஞ்சுக்கு பேசுற.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
உனக்கே சிரிப்பு வருது பாத்தியா? இந்த டிராமா எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? சும்மா டிராமா பண்றியா?
ஆமாங்க.
சிரிக்கிற நீ, அழுவுற, சிரிக்கிற, என்னதான்?
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க
முடிவுல இருக்க நீ.
எனக்கு அவர் தான் மேடம் வேணும்.
நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் நான் அதே தான் சொல்லுவேன். நான் கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன்.
இப்போ இப்போ வீட்டில் கூட தான் பார்க்குறாங்க, யாருன்னே தெரியாது. திடீர்னு கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. பார்த்தோன்னே பிடிச்சிக்குதாம்மா? ஆ பிடிச்சிக்குது. அப்போ மட்டும் என்ன
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன்.
இருபத்தேழு வயசுன்றான் மேடம். நான் இருபது வருஷம் ஆச்சு வந்துன்றான். பத்தாவது படிச்சிருக்கிறேன்றான். எப்படி அது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி, எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
டென்த்.
எங்க படிச்சீங்க?
பீகார்.
பீகார்ல ப பத்தாவது வயசுல, ஒரு வயசுல நீங்க ஸ்கூலுக்கு போனீங்களா? உங்க குடும்பத்துல யாரெல்லாம் இருக்காங்க?
எல்லாமே இருக்காங்க.
யாரெல்லாம்?
மூணு தம்பி இருக்காங்க, ஒரு தங்கச்சி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க.
எங்க இருக்காங்க அவங்க எல்லாம்?
ஊர்ல இருக்காங்க.
எங்க, எந்த ஊரு?
பீகார்.
பீகார்ல எங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப
சப்ரா.
உங்க அப்பாவோட ஃபோன் நம்பர் இருக்கா?
ம் இருக்கு.
கொடுங்க.
ஆனா பேசுனது உங்களுக்கு புரியாது.
ஏன்? எனக்கு ஹிந்தி நல்லா புரியும்.
சரி.
நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டீங்களா?
அது பாஸ்.
எங்க சர்டிபிகேட்?
சர்டிபிகேட் எது கிடையாது, சர்வீஸ் மட்டும்தான்.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
அப்பா அம்மாவோட நம்பருக்கு இவ்ளோ தேடுவாங்களா?
இல்லை, அது இல்லை, இது இல்லை.
அது எப்படி இல்லாம இருக்கும்?
இல்லை மேடம்.
சும்மா மேடம் போய் போய் மேடம்.
அப்ப நம்பர் கொடுங்க.
இல்லையே, இது இல்லை.
நம்பர் கொடுங்க.
நம்பர் இல்லையே, நோட் பண்ணலையே நான்.
அப்ப எங்க நோட் பண்ணுவீங்க?
டைரியில் இருக்கும்.
Best joke of the year. அப்பாட்ட பேசினதுனால எப்படி தங்கச்சி கல்யாணம் நிக்கும்?
மேடம் உங்களுக்கு புரியாதா? இப்போ
எனக்கு நல்லா புரியும், சொல்லுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
மேடம் அவங்க தான் ரெண்டு மாசம் டைம் கேக்குறாங்களா?
மறுபடியும் டைம் டைம் சொன்னேன்னா என்னமா அர்த்தம்?
எதுவுமே
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தா கோம்மா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை மேடம்.
ம், ஊர்ல உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கு.
ஜரீனா மேடம்.
ஜரீனா, உங்க புருஷன் பேரு?
ஆசிப்.
அந்த உங்க புருஷன் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு தெரியுமா உங்களுக்கு?
பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
ஹலோ
ஹலோ
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
கா
கஹா எங்க இருக்க?